கொடுத்த கரங்களுக்கு நீங்க ஆசீர்வதிங்க.
சோத்திரம் சோத்திரம்.
இதுக்கு தேவையான உதவி செய்த ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க. இது வாங்கிட்டு போற அவங்க நன்மையா இருக்க உதவி செய்யுங்க. நீங்களே எல்லாத்தையும் எடுத்து பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எல்லாம் கொஞ்சம் கைகளை மேல தூக்குங்க. எல்லாம் ஆண்டவர் நோக்கி கை தூக்குங்க. அந்த அம்மா கொடுத்தாங்களே அவங்களுக்கு கொடு. கையை மேல தூக்கி நம்ம ஆண்டவர் அப்படியே மனசுல நினைங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வானத்திற்கும் பூமிக்கும் உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. வானத்திலும் பூமியிலும் உம்மை அல்லாமல் வேறொரு தேவர்கள் இல்லை அப்பா. ஆண்டவரே, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடி ஆண்டவரே. இந்த பாதபடி ஆண்டவரே, இந்த மாலை வேளையப்பா வந்திருக்கிற இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு வயதானவங்களும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு சகோதரியும் ஆண்டவரே, இந்த தாய்மார்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உங்களுடைய கரத்துல ஒப்புக்கிறோம்ப்பா. இயேசுவே, இவர்களை இந்த நேரத்தை கொண்டு வந்து ஆண்டவரே உம்மை நோக்கி ஆண்டவரை பார்க்க வைத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இவர்கள் ஒருவரும் அப்பா உங்களுடைய வசனம் சொல்கிறது, ஒருவரும் பாதாளத்தில் போவது உங்களுடைய சித்தம் அல்ல என்று வசனம் சொல்லுது ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு கொடுத்த வேலையை நான் இப்ப செஞ்சுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜனத்துல ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்கப்பா. அப்பா, இவங்களாம் எந்தெந்த கடவுளை கும்பிட்டுனாங்களோ ஆண்டவரே எல்லாத்தையும் ஒரு விஷயம் மன்னிச்சு ஆண்டவரே நீரே மெய்யான தேவன் என்பதை இங்க வந்திருக்கிற ஆண்டவரே அப்பா, இந்த தாய்மார்கள் எல்லாம் ஆண்டவரே உம்மை அறியட்டும் ஆண்டவரே. நீரே மெய்யான இயேசு கிறிஸ்து என்றும், நீரே ஜீவனுள்ள தேவன் என்றும், நீரே ரட்சிப்புக்குள்ள நடத்துவர் என்றும் அப்பா இவங்க எல்லாம் உம்மை அறியட்டும் ஆண்டவரே. அப்பா, இவர்கள் சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆண்டவரே எல்லா பலவீனமும் ஆண்டவரே எடுத்து கொடுங்கப்பா. அப்பா, இவங்க வந்திருக்கிற ஒவ்வொரு மனசுலையும் என்னென்ன குறைகள் இருக்குதோ என் தேவன் ஆண்டவரை நீ பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே. அப்பா தகப்பனை எந்த பாரத்தோடு வந்துக்கிறாங்க எனக்கு தெரியாத ஆண்டவரே. அப்பா, உள் உள்கிரியைகளை அறிந்து ஆராய்கிற தேவனை நான் ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. அப்படியாக இங்க வந்திருக்கிற ஒவ்வொருடைய மனசுல என்ன இருக்குது என்பதை என் தேவன் நீர் அறிகிற ஆண்டவரே. அப்பா, அப்படியாக அப்பா இந்த அண்ணா ஆண்டவரே வந்திருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் ஆண்டவரே உங்களுடைய கரத்துல நான் ஒப்புக்கிறேன்ப்பா. இவர்கள் தேவையெல்லாம் ஆண்டவரை சந்திச்சு ஆண்டவரே அந்த குழந்தை சிறு பிள்ளைகள், பேர முதல் கணவர் பிள்ளைகள் ஆண்டவரே சூத்திரம் அப்பா, கணவன் ஆண்டவரே சூத்திரம், இன்னும் அந்த கூட பிறந்த தம்பி தங்கச்சி இந்த குடும்பத்துல சேர்ந்த யாரா இருந்தாலும் சரி ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே நீரே மெய்யான தேவன் என்பதை ஆண்டவரே அவர்கள் ரட்சிக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதித்த ஆண்டவரே மனமாற அப்பா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீ கொடுத்த வேலைக்காக உம்முடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டு வந்து இந்த இடத்தில் அநேகருக்கு சொல்ல வைத்து அதற்காக அப்பா நானும் ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன் அப்பா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே அப்பா. அப்படியாக ஆண்டவரே எல்லாவற்றையும் இந்த கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொன்னா.
ஆமென்.